ஏஜ் அட்டன் பண்ண ஒரு யங் விமனாக இருக்கட்டும், இல்லை குழந்தை பிறந்த உடனே இருக்கக்கூடிய விமனாக இருக்கட்டும், ஒரு ஒரு ஏஜ் குரூப்க்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு ப்ரெசன்டேஷன்ஸ் இருக்கும். பேட் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ், அதாவது ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் அதிகமாகும் போது வெஜினல் பிஹெச் வந்து ஆல்டர் ஆகும். குவான்டிட்டி ரொம்பவே மினிமலாக இருக்கும், கலரில் பெருசாக எதுவும் சேஞ்ச் இருக்காது, எனி ஓடர் எதுவுமே இருக்காது. எல்லா நாளுமே ஏற்படுது, பீரியட்ஸ் நேரத்தில் மட்டும் இல்லை, நார்மலாகவே எனக்கு ஏற்படுதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. யூரின் இன்ஃபெக்ஷனை கரெக்ட் பண்ணுறது மூலமாக white discharge எதுவும் அதிகமாக இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். வேக்சிங் அண்ட் ரேசஸ் யூஸ் பண்ணுறது not at all advisable. ஏன்னா அந்த ஹேர் இன்ஃபெக்ஷன் ஆகி ஃபாலிகுலைட்டிஸ் வரதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். ஸோ ஒரு சாதாரண white discharge தானே அப்படின்னு அலட்சியப்படுத்தாமல் அதுக்குமே you need treatment. Hi everyone, a very good morning and greetings from Tamil Nadu Hospital and Tamil Nadu Test Tube Baby Center. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக், வெள்ளைப்படுதல். வெஜினல் இன்ஃபெக்ஷன் எதனால் ஏற்படுது, இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன, எப்படியெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பெண்களோட வெஜைனா அப்படிங்கிறது ரொம்பவே சென்சிட்டிவான ஒரு ஆர்கன். அந்த vaginal health is very much important. ஏன்னா அதோட இம்பாக்ட் வந்து விமனோட ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்தில் பல விஷயத்தில் இது பாதிப்பை உண்டாக்கும். ஏஜ் அட்டன் பண்ண ஒரு யங் விமனாக இருக்கட்டும், இல்லை குழந்தை பிறந்த உடனே இருக்கக்கூடிய விமனாக இருக்கட்டும், ஒரு ஒரு ஏஜ் குரூப்க்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு ப்ரெசன்டேஷன்ஸ் இருக்கும். அதோட இம்பாக்ட் வந்து ரொம்ப பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். ஜென்ரலாக வெஜினால பார்த்தீங்கன்னா லாக்டோபெசிலஸ் அப்படிங்கிற ஒரு குட் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இருக்கும். எதனால் இது இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு என்விரான்மெண்ட், மைக்ரோபயாலஜிக்கல் என்விரான்மெண்ட்டை வெஜினால கிரியேட் பண்ணுறதுக்காக இருக்குது. தன்னைத்தானே சுத்தம் பண்ணிக்கக்கூடிய ஒரு எஃபெக்ட்டுக்காக குட் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். லாக்டோபெசிலஸ் அப்படிங்கிற ஆர்கானிசம் நம்ம வெஜினால நேச்சுரலாகவே இருக்கும். சப்போஸ் அந்த குட் மைக்ரோ ஆர்கானிசம்ஸோட லெவல் குறைஞ்சி பேட் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ், அதாவது ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் அதிகமாகும் போது வெஜினல் பிஹெச் வந்து ஆல்டர் ஆகும். நார்மலாக வெஜினாவோட பிஹெச் பார்த்தீங்கன்னா அசிடிக் இன் நேச்சர். அது அந்த அசிடிக் நேச்சர் குறைஞ்சி ஆல்கலைனாக மாறும்போது bad micro organisms over shoot பண்ணும்போது ஒரு இம்பேலன்ஸ் இந்த வெஜினல் என்விரான்மெண்ட் ஏற்படுது. அதனால வெஜினல் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். வெஜினல் இன்ஃபெக்ஷன் வருது அப்படிங்கிறத நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுனா, நார்மலாக பெண்களுக்கு இருக்கக்கூடிய வெஜினல் டிஸ்சார்ஜ் வந்து குவான்டிட்டி ரொம்பவே மினிமலாக இருக்கும், கலரில் பெருசாக எதுவும் சேஞ்ச் இருக்காது, எனி ஓடர் எதுவுமே இருக்காது. சப்போஸ் நமக்கு எப்போதும் ஏற்படுற விட இன்க்ரீஸ் இன் குவான்டிட்டி, ஒரு மியூக்கஸ் ப்ரொடக்ஷன் அதிகமாக வருது, இல்லை வெள்ளப்படுதல், சில பேர் என்ன சொல்லுவாங்க, கர்ட் மாதிரி இருக்குது, தயிர் மாதிரி இருக்குது, எல்லா நாளுமே ஏற்படுது, பீரியட்ஸ் நேரத்தில் மட்டும் இல்லை, நார்மலாகவே எனக்கு ஏற்படுதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் பிளட் அசோசியேட்டடாக இருக்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. நம்ம எக்ஸாமின் பண்ணி பார்த்தோன்னா லோக்கலாக வெஜினால வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கும். அதாவது ரெட் கலராக இருக்கிறது, சில பேருக்கு வந்து பஸ் பாயிண்டிங்காக இருக்கும், புருலன் டிஸ்சார்ஜோடு வரும். நம்ம ஸ்மெல் அது வந்து அந்த டிஸ்சார்ஜுக்கே ஒரு ஸ்பெஷல் ஆர்டர் மாதிரி ஒரு ஃபிஷ்ஷி ஆர்டரோ இல்லை புருலண்ட் ஆர்டரும் ஏற்படுறது உண்டு. இது மாதிரிலாம் இருக்கும்போது வெஜினல் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, வெஜினைட்டிஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
மோஸ்ட் காமன் வெஜினல் இன்ஃபெக்ஷன் பார்த்தீங்கன்னா கேண்டிடயாசிஸ்ன்னு சொல்லுவோம், ட்ரைகோமோனாஸ் வெஜனைட்டிஸ்னு ஒரு குரூப் இருக்குது, பாக்டீரியல் வெஜனைட்டிஸ்னு ஒரு குரூப் இருக்குது. இதெல்லாமே டிஃப்ரெண்ட் டைப்ஸ். இதை நம்ம எப்படின்னு சொல்லி எவாலுவேட் பண்ணி அதுக்கு தகுந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கறது மூலமாக தான் வெஜினல் இன்ஃபெக்ஷனை ப்ரிவென்ட் பண்ண முடியும். இப்போ இந்த வெஜினல் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்க என்னென்ன மெஷர்ஸ்லாம் நம்ம எடுக்கலாம் அப்படின்னா, சம்மர் டைமில் வந்து அடிக்குவேட் ஹைட்ரேஷன் மெயின்டைன் பண்ணுறது, ப்ளஸ் ப்ரோபயாட்டிக், நேச்சுரல் ப்ரோபயாட்டிக் ஏஜென்ட்ஸ்லாம் அந்த கேர்ட்லலாம் நிறையவே ப்ரோபயாட்டிக்ஸ் இருக்கும், அதெல்லாம் எடுத்துக்கலாம். சப்போஸ் வந்து ஃப்ரூட்ஸ் எதுவும் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் லெவல் கம்மியாக இருந்தால் நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் கன்சியூம் பண்ணிக்கிறது. சின்ன குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ணவங்களாம் பார்த்தீங்கன்னா சம்மர் டைமில் டைட் இன்னர் கார்மெண்ட்ஸ் போடுவாங்க, அதனால ஸ்வெட் அதிகமாக இருக்கும். ஸ்வெட் ஓவர் ப்ரொடக்ஷன் இருந்தால் அங்கே மைக்ரோப்ஸ் க்ரோ ஆகும். ஸோ அது மாதிரி இல்லாமல் loose comfy premium brand inner wears போடுறது ரொம்பவே நல்லது. நிறைய பேருக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வரும். அது மாதிரி அடிக்கடி யூரின் இன்ஃபெக்ஷன் வருதுன்னா ப்ராப்பராக ஒரு யூரின் டெஸ்ட் பண்ணி எவாலுவேட் பண்ணால் பசல்ஸ் எதுவும் இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். யூரின் இன்ஃபெக்ஷனை கரெக்ட் பண்ணுறது மூலமாக white discharge எதுவும் அதிகமாக இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். இன்னொரு முக்கியமான காரணம் எதனால் இந்த வெஜினல் இன்ஃபெக்ஷன் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து பீரியட்ஸ் நேரத்தில் ஃப்ரீக்வெண்ட் சேஞ்ச் ஆஃப் பேட்ஸ் வந்து அதை ஃபாலோ பண்ணணும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பேட் யூஸ் பண்ணாங்கன்னா ஓவர் நைட் யூஸ் பண்ணுறது, இதை 12 ஹவர்ஸ் யூஸ் பண்ணுறது, அது மாதிரி கண்டினியூஸாக யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி இல்லாமல் மினிமம் 3 to 4 பேட்ஸ்னாச்சும் ஒரு நாளைக்கு சேஞ்ச் பண்ணணும். டேம்பனோட யூஸ் வந்து நம்ம கண்ட்ரியில் அவ்வளோ கிடையாது. சப்போஸ் டேம்பன்ஸ் யூஸ் பண்ணுறீங்கனாலும் ஃப்ரீக்வெண்ட் சேஞ்ச் ஆஃப் டேம்பன்ஸ் இருக்கிறது ரொம்ப நல்லது. மேக்ஸிமம் அட்வைசபிள் வந்து ஒரு டேம்பனை at the max you can have it for 6 hours. அதே மாதிரி மென்சுரல் கப்ஸ் நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக யூஸ் பண்ணிட்டு வராங்க. சப்போஸ் நம்ம மென்சுரல் கப் யூஸ் பண்ணுறோனாலும் ஒரு அதோட ஷெல்ஃப் லைஃப் வந்து நிறைய இருந்தாலும் ஸ்டோரேஜ் வந்து at the max 12 hours use பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் 6 to 8 hours once எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வெஜினல் டிஸ்சார்ஜ் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக மெடிக்கேட்டட் வாஷஸ் எதுவும் ரெக்கரண்ட்டாக வெஜினல் இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா நீங்கள் கைனகாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிவிட்டு ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துகிட்டு மெடிக்கேட்டட் வாஷஸ் வந்து யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் ஓடிசியாக என்ன பண்ணுவாங்கன்னா வெஜினல் வாஷஸ் வேணும் அப்படின்ட்டு தானாகவே யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் எப்படி இருக்கும்னா ரொம்ப சென்டட் இல்லை ஓடர்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி சிந்தட்டிக் ஃப்ராக்ரன்ஸ் அதிகமாக இருக்க ஏஜென்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது வெஜினா இரிட்டேட் ஆகி அதனால கூட வெஜினல் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படும். So medicated washes preferably scented இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. யங் கேர்ள்ஸ் வந்து காமனாக கேட்கக்கூடிய கொஸ்டின் என்னென்னா வெஜினல் ஹேர்ஸை வந்து எப்படி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. ப்ளஸ் வேக்சிங் பற்றி கேட்பாங்க. வேக்சிங் அண்ட் ரேசஸ் யூஸ் பண்ணுறது not at all advisable. ஏன்னா அந்த ஹேர் இன்ஃபெக்ஷன் ஆகி ஃபாலிகுலைட்டிஸ் வரதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். ஸோ எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னா you can use plain scissors use பண்ணலாம், இல்லை நல்ல பிராண்ட் ட்ரிம்மர்ஸ் யூஸ் பண்ணலாம். அதை யூஸ் பண்ணுறது மூலமாக லோக்கல் இன்ஃபெக்ஷன் ஃபாலிகுலைட்டிஸ் எதுவும் வராமல் இருக்கும், வெஜினல் இன்ஃபெக்ஷனும் வராமல் இருக்கும், ஒயிட் டிஸ்சார்ஜையும் ப்ரிவென்ட் பண்ண முடியும். So vaginal health, adequate genital ஹைஜீனை maintain பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே கேர்ஃபுல்லான விஷயம். இதை ப்ரிவென்ட் பண்ணுறது மூலமாக நிறைய காம்ப்ளிகேஷன்ஸை நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம். இப்போ வெஜினல் இன்ஃபெக்ஷன் க்ரானிக்காகவே இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஃப்யூச்சரில் பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸாக மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இப்போ சப்போஸ் ஒரு ப்ரெக்னென்ட் விமன் இருக்காங்க, அவங்களுக்கு white discharge ஏற்படுது, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனே கைனகாலஜிஸ்ட் ஆப்ஸ்டெட்ரிஷியன்ஸை காமிச்சு அதுக்கு அவங்க ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சப்போஸ் அதை நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த லோக்கல் இன்ஃபெக்ஷன் வந்து ப்ரீமெச்சூர் ரப்சர் ஆஃப் மெம்பரேன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மெம்பரேன் சடனாக ரப்சர் ஆகிறதுக்கோ இல்லை ப்ரீடர்மாக டெலிவரி ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ ஒரு சாதாரண white discharge தானே அப்படின்னு அலட்சியப்படுத்தாமல் அதுக்குமே you need treatment. Thank you.